Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எளிமையான முறையில் கிருஷ்ண ஜெயந்தியை எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருமே கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கொண்டாடுங்க. பழக்கம் இருக்குது பழக்கம் இல்லை அப்படின்லாம் யாருமே நினைக்காதீங்க. எல்லாருக்குமே இந்த கிருஷ்ணரோட அருள் கிடைக்கணும். குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடுங்க. உங்கள் வீட்லேயும் குட்டி கிருஷ்ணரோ இல்லை ராதையோ கண்டிப்பாக பிறப்பாங்க. உங்கள் வீட்டு பசங்களுக்கு கிருஷ்ணராகவும் ராதையாகவும் மேக்கப் போட்டு பாருங்கள். அது இன்னுமே நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அன்னைக்குங்க பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பண்டிகை மாதிரி இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்திங்கிறது முழுக்க முழுக்க ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேலை செஞ்சாலும் அந்த களைப்பே தெரியாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு கிருஷ்ணரே வராங்க அப்படின்னு நீங்கள் மனசார நினச்சி பச்சரிசி மாவால் இந்த மாதிரி பாதம் போடுங்க. வாசல்லேருந்து வீடு ஃபுல்லாக வந்து கிருஷ்ணரோட பாதம் போடுங்க. அந்த பாதத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பூவும் வைங்க. அந்த குட்டி கிருஷ்ணன் உங்கள் வீட்டுக்கு தவழ்ந்து வந்து ஆடி பாடி ஓடி நல்லா ஹாப்பியாக கொண்டாடுறதா நினச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம செ நம்ம கையால் பிரசாதம்லாம் செஞ்சு வச்சு அந்த கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு தனி ஃபீலிங் தான். எங்கள் வீட்டு பசங்களுக்கு நான் கிருஷ்ண வேஷம் போட்டுட்டு வாசலில் வந்து தீவ கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வராங்க இல்லையா, சும்மா நம்ம வர வைக்கக்கூடாதுல்ல. அதனால் பார்த்திங்கன்னா ஆரத்திலாம் எடுத்துகிட்டு கையில் பைசாலாம் கொடுத்து தான் நான் வர வைப்பேன். பையன் பார்த்திங்க அப்படின்னா அந்த காலில் தான் நான் போட்டேன் இல்லையா கிருஷ்ணர் பாதம், அவர் தான் கிருஷ்ணர் இல்லையா, அதில் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். இதெல்லாம் லாஸ்ட் இயர் கொண்டாடினது தான். இந்த கிரீடம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புல்லாங்குழல் எல்லாமே எப்படி செய்யணும்னு கூட நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி பலகாரம்லாம் எப்படி ரெடி பண்ணணுங்கிறதும் நான் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அன்றைக்கி துளசி வந்து துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வைங்க. துளசிலாம் சாமிக்கு சாத்துங்க. உங்கள்கிட்ட குட்டியாக சிலைகள் இருந்துச்சுன்னா சிலைகள் அலங்காரம் பண்ணுங்கள். ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா ஃபோட்டோவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வாசனையான பூக்கள்லாம் போட்டுட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவல் பாயசம் வந்து கண்டிப்பாக செய்வாங்க, அப்பம் செய்வாங்க. அதுக்கப்புறம் பால் சார்ந்த எல்லாமே பால், நெய், வெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக வைங்க. அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முறுக்கு, சீடை, எல்லடை, அப்புறம் கொஞ்சம் பழம், வெத்தலை பாக்கெல்லாம் நான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி உங்கள் வீட்டு கிரு குட்டி பசங்களுக்கு என்னெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதை கண்டிப்பாக செஞ்சு வைங்க. அப்போ தான் கிருஷ்ணர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டு பசங்க தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ வந்து கிருஷ்ணருங்க. இந்த கிருஷ்ணர் மேக்கப் வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நான் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து லாஸ்ட் இயர் செஞ்சது தான். இந்த வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ உங்களுக்கு வரும். பலகாரம் வீடியோ வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா போடுறேன். ஆனால் லாஸ்ட் இயரே செஞ்சு நான் பலகார வீடியோலாம் போட்டிருக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அவல் பாயசம் வைங்க, அது ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு ஸ்வீட்டு கண்டிப்பாக சாமிக்கு வந்து செஞ்சு வச்சுட்டு பால் வந்து காய்ச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெண்ணெயை வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமிக்கு வந்து ஊட்டுங்க.
ஃபோட்டோவாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் அந்த சாமிக்கு நம்ம படைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்ணெய் வந்து சாத்துங்க. நம்ம வீட்டு குட்டி பசங்களையும் எடுத்து சாப்பிட சொல்லுங்கள். அன்றைக்கிங்க என்ன கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் மனசார சந்தோஷமாக சாமி கும்பிடுங்க, உங்கள் கஷ்டம் எல்லாம் குறையும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே இப்படியும் நீங்கள் சொல்லலாம். சிம்பிளாக கோவிந்தா அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அன்றைக்கி ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ணரோட ராமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக கிருஷ்ணர் வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த கவலை எந்த குறை இருந்தாலுமே அவங்க கண்டிப்பாக செ அடுத்த வருஷங்குள்ளார கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. எல்லாருக்குமே அந்த கிருஷ்ணனோட அருள் கிடைக்கட்டும். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயும் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தில் நடக்கிற அதர்மம் எல்லாம் கொஞ்சமாவது அழியட்டும். ஏன்னா வந்து அதர்மத்தை அழிக்க அவதாரம் எடுத்தவர் தான் அந்த கிருஷ்ணர். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கொண்டாடுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ணரோட ஸ்லோகம் வந்து சொல்லுங்கள். எங்கே பார்த்தாலும் தர்மம் வந்து நிலைநாட்டணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.